ஃப்ரெண்ட்ஸ்,
விளையாடி எல்கேஜி பசங்க விளையாடுறதுலாம் விளையாடணும்னு கேட்குறான்.
ஒரே குஷி ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ
நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோமா. இப்போ வந்துட்டு இங்கே அந்த ஐயோ பேரை மறந்துட்டேனே, ஆ சகாரா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ஸ் இங்கே வந்துட்டு வந்தோம். ஒரு ஒரு வாரம் ஆச்சு. இது போட்டு ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. போகிறப்ப வரப்பெல்லாம் பார்த்துட்டு போகிறது தானே தவிர ஒரு மூணு நாள் வந்ததுக்கப்புறம் வரலை. இன்னைக்கு தனீஷ் வந்துட்டு அடம் பண்ணி கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம். இவனை இங்கே விட்டுட்டு நான் அந்த பக்கம் போகலான் இருக்கேன். ஆ
இதா போனோம்.
நானும் போகிறேன், எனக்கும் பே பண்ணுங்க. நானும் சறுக்கி சறுக்கி வாரேன். ஆ
அம்மா வண்டி அவ்வளோ அதிர்ச்சி. நான் இங்க லெஃப்ட் சைடுல போயிட்டேன்.
பள்ளியா
இல்ல வண்டி ஆ அந்த சைடுல இல்ல, அந்த சைடுல வர முடியாது.
வண்டியா? அந்த சைடில் அந்த சைடில் எப்பா மூஞ்சி ஃபுல்லாக பல்லு தான். அங்கே ஆல்ரெடி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு ரீசெண்டாக வந்து நிறைய இதில் இன்ஸ்டாவில் பார்த்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் கூட வந்துட்டு சில பேர் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த ட்ராம்ப்ளைனில் வந்துட்டு குழந்தைங்கள வந்து விளையாட வைக்கக்கூடாது அப்படின்ட்டு, ஃப்ராக்சர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் சில நேரம் விளையாடும் போது அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையவே நிறைய பேருக்கு ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால குழந்தைங்கள விளையாட விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
அம்மா, அப்பாவுக்கு மொபைல் ஹாட்ஸ்பாட் ஷேர் பண்றீங்களா? நெட் தீந்துருச்சு.
அப்படியா? இருங்க பே பண்ணிட்டு வரேன்.
இருவா வாங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. எங்க போச்சு இந்த கரடி? ஹாய். என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் தான் கூப்பிடுவோம் எப்போதுமே. செராமிக் ஐட்டம்ஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது லாஸ்ட் டைம் வந்ததை விடவும். பார்க்கலாம் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகிற மாதிரி. இன்னைக்கு விடவும் இன்னைக்கு வந்துட்டு ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்க. ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கத்தான். அன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. ரோல் செய்வான் அவன், ரோல் செய்வான். பத்திரம்டா.
ரோல் செஞ்சேன்.
செஞ்சியா?
அம்மா நீங்க அங்க என்ன பாக்குறீங்கம்மா?
நாங்க ரெண்டு பேரும் இதுல ஜோடியா போலான்னு பாக்குறோம்டா.
இன்னும் எவ்வளோ தெரியல.
அப்ப போங்கயா.
அழகா ஒன்று வாங்கிட்டு ஊர்ல போட்டோன்னு வையேன்.
எது?
கையில சின்ன பசங்க ஊர்ல போட்டோம்னா போட்டு அப்படியே சுத்திக்கிட்டே கிடப்பானா தண்ணிக்குள்ள.
ஆ அப்படியா? எனக்கு ஒன்று வாங்கிந்தாங்க கொஞ்சம் பெரிய சைஸ்ல.
உனக்கு எதுக்கு?
நானும் உள்ள நீந்திக்கிட்டே கிடப்பேன்ல.
உனக்கு தான் நீதான் தெரியும்ல.
ஆ அப்பா ஒத்துக்கிட்டா சரி.
உன் நீ தான் நீச்சல் புயலாச்சா.
அரைகுறை தான், பாதி கடல் போவேன், அப்புறம் அங்கேயே முங்கிருவேன்.
அப்புறம் யாரா வரணும், அப்புறம் யாரா வரணும் உன்னை காப்பாத்து.
ஆமா, யாராவது வரணும் காப்பாத்துறதுக்கு. அன்னைக்கு வந்துட்டு அந்த பம்கின் ஜார் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த வெளியில வச்சிருக்கேன்ல, அது வந்து அன்னைக்கு ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க.
ஆமா. ஆ
நான் கம்மி பண்ணி கேட்டு அவங்க வந்துட்டு ஹண்ட்ரட்னு கொடுத்தாங்க.
ஆ மாப்பிள்ளை தண்ணி கம்மி பண்ணல, அதனால தான் இந்த வாட்டி கம்மி பண்ணிட போறா அப்படின்ட்டு ஏற்றிட்டாங்க.
இன்னைக்கு வந்து டூ ஹண்ட்ரட்னு சொல்றாங்க. அப்புறமா வந்துட்டு ஒரு பிளேட்டு கேட்டேன், நல்லா இருக்கேன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டாங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
வாங்கலைல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா, நான் வேற என்ன பண்ணிட்டேன் தெரியாம ஒரு தனிஷோட சோப்பு டப்பி உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு செராமிக்ல வந்துட்டு ஒன்று எடுத்து வச்சேனா, இது வேணும்லன்னு கேட்டாங்க. ஆமா பேக் பண்ணிருங்கன்னு சொன்னேன்.
ஆ
எங்க கூப்பிட போறாங்களோன்னு அவங்களுக்கு தெரியாம ஓடி வந்துட்டு நான் இங்க நிக்கிறேன், நீங்க வண்டி எடுத்துட்டு வாங்கண்ணே.
வண்டி அங்கே நிற்கிது, நாடி போகிறேன். நீங்கள் இல்லை, நான் வண்டி எடுத்து ஆ வேணாம் சொல்ல தெரியாதா?
பேக் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் வேற நியூஸ் பேப்பர்ல பொதிஞ்சு வச்சாரு. சின்ன சோப்பு டப்பி இவ்வளோ போல தான் இருந்து நூறு ரூபா சொன்னாங்க.
அது எவ்வளோ சொன்னாங்க?
ஆனா ஐம்பது ரூபா போல தான் இருக்கும்.
ஆ அப்படியா?
ம் என்னடா என்ன எடுங்க என்ன எடுங்கன்னு. என்ன என்னடா நாகப்பாம்பு மாதிரி வர?
எப்படி சூப்பரா?
Super super.
Thank you.
என்ன என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சா?
ஆமா, அப்புறம் நான் ஃப்ளிப் செஞ்செல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃப்ளிப் செஞ்சீங்களா?
ஆமா, நான் ஃப்ளிப் பண்ண எப்படி இருந்துச்சு?
ஃப்ளிப் பண்ணேன்னு சொல்லணும். சூப்பரா இருந்துச்சு.
Thank you.
என்ன நீ என்னடா இருட்டாயிட்டோம்?
Bye. ஆமா,
ஐயோ ஐயோ வெளிச்சம் வந்துருச்சே. பாய் பாய் பாய். தனிஷ், இனி ஊரை சுத்தி முடிச்சாச்சு, எக்ஸாமுக்கு படிக்கலாம்.
வர முடியல, வர முடியல.
ஆ வர முடியலையா?
தலை சுத்துது ஃப்ளிப் செஞ்சதுனால.
தலை சுத்துது. ஆ அத்தா இங்க வாங்களேன்.
ம்
தனிஷ எக்ஸாமுக்கு படிக்கவான்னு கூப்பிட்டாலே பிரெக்னன்ட் லேடியோட எல்லா சிம்டம்ஸும் சொல்றா.
ஆமாம்,
தலை சுத்து, வாந்தி, மயக்கம். ஏன் அந்த மாதிரி?
அது அப்படிதான் எங்க ஆளு.
ஆ
படிக்க சொல்லிட்டாலே வாந்தி மயக்கம் மாசமான சிம்டம்ஸ் எல்லாம் கொடுப்போம்.
நானா? ஐயா போங்க.
அது மாதிரி
ஆ நிஜமா தானே? நீ அப்படித்தானே பண்ற?
இல்ல, நான் வந்து ஃப்ளிப் செஞ்சதுனால.
ஆ ஃப்ளிப் செஞ்சதுனாலயா? ஃப்ளிப் பண்ணதுனால.
ஆ அது ஒரு டூ மினிட்ஸ் சரியாயிடும்.
ஃப்ளிப் பண்ணதுனால தமிழ்
ஃப்ளிப் பண்ண தமிழ்
அது ஒரு டூ மினிட்ஸ் சரியாயிடும்.
தமிழோட கிராமரே புரியல.
கிராமர் புரியலையா? கிராமர் கிளாஸ் விடட்டா போறியா?
அவனுங்க
ஆ எல்லா கிளாஸும் போறியா?
அவன் எல்லா கிளாஸும் போவான்.
சும்மா சொன்னேன். நான் போயிட்டே இருந்து படிச்சிடுறேன்.
இப்போ
ஏன்னா நீங்க வந்து என்னோட கிராமர் டீச்சர்.
கிராமர் டீச்சர் நான் தானா? குட் மார்னிங் அத்தா.
ஏ ஆ
ஜோசியரா? நாங்க ரெண்டு பேரும் காலைல எந்திரிச்சிருந்தோம். இவங்க மட்டும் தூங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா
இவங்க வந்துட்டு இன்னைக்கு லீவுன்னு இவங்களை எழுப்பி விட்டாச்சு. சரியா? எந்திரிச்சு உட்காந்து ஓம் கிரீம் கிரீம்.
இவன் எதுக்கு எப்படி செய்வான்?
அவனுக்கு அவங்க அப்பா எதுவும் சொல்லிடக்கூடாது, அதுதான் வேர்ல்டுலே பெரிய ஜோக்கு நினைச்சு
சரி,
ஆமா
சிரிச்சிட்டு இருப்பான்.
சிரிச்சுட்டே இருப்பான்.
ஆமா.
என்னம்மா
அப்பா வந்து ஒரு கொஸ்டின் கேக்குறது எப்படி இருந்துச்சுன்னா,
கண்டுபிடிச்சிட்டானே தான்.
அது இதனால
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இவங்க ரெண்டு பேரும் இதுல படுத்துருவாங்க. ஆல்ரெடி தட்டி தட்டி விட்டுட்டு இருக்கேன். உங்க எக்ஸாமுக்கெல்லாம் எப்படி படிச்சீங்க அதான்?
சரி right. Ah the dash shows a thumbnail version of each slide.
சரி, ரைட் சொல்லுங்க, மார்க்க சொல்லுங்க, மார்க்க சொல்லுங்க.
நான் ஹண்ட்ரட் மார்க் தான்.
ஐயோ, காமிங்க ரிசல்ட் காமிங்க.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தனேஷ்.
ரிசல்ட்டெல்லாம் ஸ்கூலில் இருக்கு.
டிசி வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க.
கொடுத்துருவாங்க அதெல்லாம்.
கொடுத்துருவீங்களா?
ஃப்ரேம் பண்ணி வச்சிருவாங்க.
உங்களால பழைய ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு வர முடியாதா?
பலே ஸ்கூல்.
பலே ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு வர முடியாதா?
என்னோட பழைய ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு வர முடியாதாம்மா?
அததாம்மா எல்லாம் நல்ல மார்க்குன்னு ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டாங்க அந்தந்த கிளாஸ்லயே. பாருங்க இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தான், படிச்சு எப்படி மார்க் எடுத்திருக்கான் பாருங்கன்னு.
மேபி அது வந்து ஜீரோ.
பச்சை பிள்ளைகிட்ட எப்படி எல்லாம் உருட்டுறீங்கன்னா தான்.
அந்த மாதிரி அவனும் படிக்கணும்லடி.
அம்மா மேபி அம்மா மேபி அப்பாக்கு வந்து ஜீரோ வந்துருக்கு, அதனாலயா?
ஓ அதுக்கு
ஆ எப்படி பேசுகிறேன், ஹண்ட்ரட் தானே எடுத்தேன் லூசுடு.
இல்லம்மா ஹண்ட்ரட் தான் எடுத்தாங்க. என்ன தான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டான்.
உண்மையா?
இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மிந்த்ரால வந்துட்டு இப்போ தான் ஆர்டர் போட்டிருந்தேன். சரி நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கிற இதில் தான். என்னை விட இது வந்துட்டு அத்தானுக்கு தான் ரொம்ப வந்துட்டு பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல்.
ஆமாம் ஆமாம், மாற்றிடலாம் வேணாம்.
மாத்திடலாம்.
ம்
இவ்வளோ நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க.
நல்லா அந்த மாதிரி தெரிஞ்சுது, இப்போ ஓகேவா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. இது வந்து ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு, அப்புறமா ஸ்கர்ட்டு, மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஓவர் கோட் மாதிரி இருக்கு. சரியா நல்லா தான் இருக்கு.
ம்
நமக்கு வந்துட்டு எப்படி சொல்ல, நெட் மெட்டீரியல் மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு தெரியிற மாதிரிலாம் இல்லை. நல்லா இருக்கு ட்ரெஸ். சரியா இதை வச்சுக்கலாமா வேணாமா?
வேணாம் வேணாம், கொடுத்துரு.
ஊருக்கு போகிறதுக்கு வந்துட்டு ரெண்டு மூணு ட்ரெஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏதாச்சும் வந்து நல்லா இல்லாத அதை வந்து ரிட்டர்ன் போட்டுட்டு ரெண்டாவது மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல பிளானு. இது ஒரு வேளை தான் வைக்கிற மாதிரி நான் வந்துட்டு யோசிச்சேன். ஆனால் போட்டு பார்த்தா நல்லா தான் இருக்கு ட்ரெஸ்ஸு.
ம் நல்லா தான் இருக்குது.
நல்லா தானே இருக்கு, கலர் கூட நல்லா தான் இருக்கு.
லிங்கை கொடுத்துரு, வேணுன்றவங்க வாங்கிக்கிட்டோம்.
ஆமாம், நான் லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நான் இதை வச்சுப்பேனா ரிட்டர்ன் போடுவேனான்னு எனக்கு தெரியல. என்னோட இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் எக்ஸஸ் வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் வந்து நல்ல ஹைட்டாக இருக்கும். ஆனால் எனக்கே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு தெரு தூத்துட்டு இருக்கு. நீங்கள் இது வாங்கினா கூட ஸ்கர்ட் வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. சரியா? டெய்லர் கிட்ட கொடுத்து நானே இது வந்து ட்ரிம் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ லென்த் இருக்கு. நல்லா இருக்கு ட்ரெஸ். ஆனால் இதில் வேற கலர் ஆப்ஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. மிரரில் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். நல்லா தான் இருக்குது ட்ரெஸ்ஸு. சரியா? ரொம்ப நல்லா இருக்குது. வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷமாக போட்ட பிறகு தான் இந்த ட்ரெஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நெக் வந்து கொஞ்சம் லோ நெக் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் ஆக்வர்டாக அந்த மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு தெரியல. ஸோ தாராளமாக இது வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். Two thousand five hundred something வந்துச்சு. நீங்கள் வந்து கார்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. சிலப்போ வந்துட்டு ப்ரைஸ் கம்மியாகும், அந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா சிலப்போ வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்குக்கு போயிடும், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. நெக்கு இந்த டிசைன் எல்லாமே நல்லாயிருக்கு.